எல்லாருக்கும் வணக்கங்க. ஃப்ரைடே அன்றைக்கி ஒரு க்ரைம் நடந்திருக்கு மத்திய பிரதேஷில். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 45 year old ஒரு லேடியை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டு பேர் வந்து rape பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப யூட்ரஸில் அப்புறம் ப்ரைவேட் பார்ட்ஸ்லலாம் செவரலாக வந்து சிவியராக வந்து இன்ஜுரி ஆகி அவங்க செத்தே போயிட்டாங்க. இது என்ன ஆயிருக்குன்னா வந்து அவங்க ஃப்ரைடே அன்னைக்கு ஒரு மேரேஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க போய். அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிற நெய்பரோடு வந்து போயிருக்காங்க. அவங்க இன்னொரு லேடியோடு போயிருக்காங்க. அவங்க போயிட்டு திரும்பி வந்து அந்த நெய்பர் வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகலாங்கிற மாதிரி இருந்திருக்காங்க. அப்போ வந்து என்ன ஆயிருக்குன்னா, அந்த அக்யூஸ்டு வந்து ஏற்கனவே அங்கே இருந்திருக்கான். ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த லேடியை வந்து rape பண்ணியிருக்காங்க. இவங்க அன்கான்ஷியஸ் ஆகிட்டாங்க போல இருக்குது. இவங்க கூட இருந்த ஒரு அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து வெளியில் தூங்கிட்டு இருந்தேன், திடீர்னு பார்த்தா வந்து அது வந்து அன்கான்ஷியஸாக இருந்தாங்க. அப்புறம் அவங்க ஃபேமிலிக்கு வந்து நான் சாட்டர்டே அன்னைக்கு நான் சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அந்த அக்யூஸ்டோட அம்மா. அந்த இன்ஜூரி ஆனவங்க விக்டிமை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க மத்திய பிரதேஷில். என்ன ஆயிருக்குன்னா, ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க அட்மிட் பண்ணப்போ டாக்டர்கிட்ட வந்து இவங்க வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து என்னை வந்து ரெண்டு பேர் rape பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. போலீஸ் வந்து இவங்களை வந்து பிடிச்சிட்டாங்க. இவங்க rape ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் வந்து அந்த இன்ஜுரிஸ் எல்லாம் வந்து அதை யூஸ் இல்லாமல் அவங்க அப்படியே இறந்துட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. இவங்க இந்த அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததன் பேரில், ஹஸ்பண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்ததன் பேரில் சண்டே அன்னைக்கு வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்ட் பிரகாரம் வந்து இவங்களோட இதில் வந்து கேஸ் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. இது வந்து இன்வெஸ்டிகேஷன் போகும். இப்போது என்ன ஏதுன்னு இனிமே தான் தெரிய வரும். இவங்க வந்து ப்ரூட்டலாக வந்து ஒரு அட்டாக்கும் பண்ணியிருக்காங்க அந்த அம்மாவை. அப்புறம் வந்து போலீஸ் வந்து அட்டாப்சி ரிப்போர்ட்காக தான் வந்து காத்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் அந்த இதில் வந்து என்ன ரிசல்ட் வருது, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரொசீட் பண்ணுவாங்க. பனிஷ்மெண்ட் எப்படி இருக்கும், என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல. வந்து நெய்பர் வீட்டில் இருக்கிறதே வந்து ஆளே வந்து அக்யூஸ்டுன்னு ஆக்கி அந்த ஆள் வந்து மோசம் அப்படிங்கிறத தெரியாமல் பாவம் அந்த அம்மா போயிருக்காங்க. போனதில் ஒருத்தருக்கு ரெண்டு பேராக போய் வந்து rape பண்ணி இந்த அம்மாவை சாகடிச்சிட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு சரியான நீதி கிடைக்கணும் அப்படின்னு நான் பேசி நினச்சிக்கலாங்க. நம்ம வந்து குழந்தைங்க, நம்ம பெரியவங்களையே இப்படி பண்ணுறாங்க, நல்லா விவரம் தெரிஞ்சவங்களையே, சின்ன குழந்தைங்களெல்லாம் இனியும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். எந்த ஒரு வீட்லேயுமே ரிலேஷனாக இருக்கட்டும், நெய்பராக இருக்கட்டும், தெரியாதவங்க யார் வீட்லேயும் வந்து விடுறதோ இல்லாட்டி தனியாக வந்து ரோட்டில் விளையாட விடுறது, அதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு இது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து பாதுகாப்பாக குழந்தைங்கள வச்சுக்கணும். நம்மளும் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி அப்நார்மலாக இருக்குது அவங்க ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு தெரியும் போது நம்ம அந்த சைட்லேருந்து விலகி இருக்கிறது நல்லது. அந்த அம்மாவுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.